மஞ்சள் காட்டு தக்காளி. இதை நான் முதன் முதல்ல வாங்கும்போது இது காட்டு தக்காளிங்கிற பேரை பார்த்துட்டு உடனே வாங்கிட்டேன். வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு தான் வாங்கினேன். எங்கள் ஊரில் ஜூன் மந்த்து முக்கனி திருவிழா நடந்தது வம்பனில் ஒரு காலேஜில். இப்போ நிறைய ஸ்டால்ஸ் போட்டிருந்தாங்க. அதில் விதவிதமான விதைகள்லாம் இருந்தது. ஆனால் எனக்கு அதெல்லாம் வாங்கி ட்ரை பண்ணணும்னு தோணலை. இது காட்டு தக்காளிங்கிற பேரை பார்த்தோன்னே வாங்கிட்டேன். இது இது வைல்டு டொமேட்டோ, இது மாதிரி நிறைய பேர்லாம் இருக்காம் இதுக்கு. நான் இதை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அது மூணு பாட்டில் போட்டிருந்தேன். ஆடி மாதம்தான் போட்டேன், விதைகள்லாம் போட்டேன். ஆடி மாதம் ஃபஸ்ட்டுலலாம் எங்கள் ஊரில் ரொம்ப மழை பெய்யலை. போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் குட்டியாக முளைச்சி வந்துட்டு பாதி செடி வந்து கருகிடுச்சு. என்னடா அது அப்படின்ட்டு திருப்பியும் போட்டப்போ அதுக்கப்புறம் மழைகள்லாம் பெய்ய ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமா எல்லா செடியும் வளர்ந்துருச்சு. அதில் போட்டதெல்லாம் வளர்ந்தது. அந்த மூணு பாட்டை தவிர மற்ற வேறு வேறு பாட்லேயும் கொஞ்சம் வளர்ந்த செடிகள்லாம் எடுத்து நட்டு வச்சுட்டேன். பார்த்தா மற்ற செடிகள்லாம் கொஞ்ச நாள் மழை இல்லாதனால ஒரு மாதிரி பூச்சி தாக்குதல், இலை சுருண்டு போகிறது. மற்ற தக்காளி செடியெல்லாம் எவ்வளோ ஈஸியாக தொட்டியில் வளரும், அது மாதிரி இது வளரல. கொஞ்சம் காட்டுத்தனமாக வளர வேண்டிய செடியை கொண்டு போய் தொட்டியில் வச்சனால இதால் சரியாக வளர முடியலை. நான் மற்ற செடியெல்லாம் போயிடுச்சு. ஒரே ஒரு செடி மட்டும்தான் இருந்தது. அது கொஞ்சம் மீன் அமிலம், கடலை புண்ணாக்கு, சாம்பல்னு இப்படி மாற்றி மாற்றி பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டே இருந்தேன். இதுக்கு ரோஜா செடிக்கு எப்படி ஃபீட் பண்ணுவோம் அது மாதிரி இதுக்கு ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய தண்ணி வேற விட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒருத்தவங்க, ஒரு ஃபார்மர் எனக்கு தெரிஞ்சவங்க, அவங்க சொன்னாங்க, தக்காளி செடிக்கு ரொம்ப தண்ணி விடக்கூடாது, தண்ணி விட்டிங்கன்னா செடி நல்லா வராது, அப்புறம் நல்லா வெயிலில் இருக்கணும், நிழல் படுற மாதிரி இருக்கிற இடத்துல எல்லாம் வைக்காதீங்கன்னு சொன்னாங்க. சரி, அவங்க சொல்கிற மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணுவோன்னு சொல்லிட்டு நல்லா வெயிலில் தூக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அந்த செடி நல்லா இருந்தது, கொஞ்சம் க்ரோத்து நல்லா இருந்தது. தொட்டியில் தண்ணி தேவைப்பட்டால் தான் நான் தண்ணி ஊற்றுவேன். மூணு நாளைக்கு ஒரு தடவை அது மாதிரி தான் தண்ணி கொடுத்துட்ருந்தேன். இந்த ஒரு செடி மட்டும் ஒரு கொடி மாதிரி வளர்ந்தது. இது நல்லா அப்படியே படர்ந்து விரிந்து வளர்ந்தது. இதை மெஷர் பண்ணி பார்த்தா ஒரு நாலு அடியாவது இருந்திருக்கும் இந்த செடி. நாலு அஞ்சு அடி கூட இருந்திருக்கும். ஒரு முல்லைப்பூ செடி மாதிரி படர்ந்து வளர்ந்துட்டு இருந்தது. ஃபஸ்ட் டைம் அப்போ இதனோட காய்கள் வந்து எனக்கு தெரியாது, இது மஞ்சள் காட்டு தக்காளி அப்படின்லாம் தெரியல. காட்டு தக்காளிங்கிற பேர் தான் அதில் இருந்ததா. சரி, தக்காளினா ரெட் கலரில் மாறும், நம்மளும் பறிக்கலான்னு பார்த்துட்டே இருப்பேன். அது மாறவே இல்லை. எல்லோ கலரில் மாறினதுக்கப்புறம் அது அப்படியே இருந்துருச்சு. ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருந்தது. ஒரு நாள் அது தொட்டு பார்க்கும்போது கொல கொலன்னு இருந்தது. சரி, இதுக்கப்புறம் அது காய்க்காது போல் அப்படின்ட்டு, பழுக்காது போலன்ட்டு பறிச்சுட்டு நெட்டில் எல்லாம் தேடி பார்த்தப்ப இது cherry tomato, yellow cherry டொமேட்டோன்னு கூட இதுக்கு பேர்லாம் போட்டிருந்தது. இதுக்கு டேஸ்ட்டுன்னு பார்த்தா நல்ல ஒரு புளிப்பும் ஒரு இனிப்பும் இருந்தது. ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் தான் இருந்தது. நார்மலாக நம்ம பயன்படுத்துகிற தக்காளி மாதிரி இல்லை அதுக்கு. சுவையும் நல்லா இருந்தது. இதை நான் சமைக்கும்போது எனக்கு கட் பண்ண மனசே வரல. அதை அப்படியே நான் குழம்புல போட்டுட்டேன். நான் போட்டுட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்டுட்டேன். நல்லா தான் இருக்குது. நம்ம நல்லா வெயில் உள்ள இடத்துல நல்லா மக்கு உரம் மண்கலவையிலலாம் நல்லா செஞ்சுட்டு வச்சா நார்மலாக வளர்கிற தக்காளியை விட இது நல்லா வளரும். அப்புறம் முட்டை வேக வச்சா அந்த தண்ணியெல்லாம் இதுக்கு தான் கொடுப்பேன். இதுக்கு ஸ்பெஷலாக கவனிச்சிட்ருப்பேன் டெய்லியுமே. கொஞ்சம் மழையெல்லாம் பேஞ்சனால நிறைய பூக்கள்லாம் உதிர்ந்துடுச்சு. அதுலேருந்து தப்பிச்சு தான் கொஞ்சம் காய் கொடுத்தது. அதை ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட்டு ஒரு வாட்டி பண்ணியாச்சு. ரெண்டாவது வாட்டி பண்ணும்போது தான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போட்டேன். அந்த செடி ஃபுல்லாக மழை பெஞ்சனால நிறைய வேர் மாதிரி விட்டுருக்கு. இந்த தக்காளி வளர்த்ததுல நிறைய எனக்கு அனுபவம் கிடச்சிருக்கு. தக்காளி செடியை வந்து ஈஸியாக வளர்க்கலாம். இதை கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வளர்த்தேன். விதைகள் இப்போ சேர்க்க ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு செடி தான் இருக்கிறனால ரொம்ப சமையலுக்கு பயன்படுத்தலை. ஒரு வாட்டி மட்டும் சமைச்சிட்டு மற்றதெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிருக்கேன். இது ஆடி மாதம் தான் விதைக்கணும். மற்ற நாட்களில் விள விதைச்சா இது வளராதான். வேறு இதை பற்றி ஒன்றும் இல்லை. ரொம்ப அருமையான ஒரு வெரைட்டி தான் இதுவும். நம்ம ஆசைக்காக வளர்க்கலாம். விதவிதமாக மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறவங்களாம் தான் வளர்க்கலாம். நன்றி.